தமிழின் பெருமைகளை காகிதத்தில் எழுத இயலாது. அத்தகைய பழமையும் வானம் வரை பெருமையும் உடையது tamil மொழி. தமிழை நன்கு உணர்ந்து கற்பவர் அதற்கு மதிப்பை விட அன்பை அதிகம் செலுத்துவர். இதற்கு எடுத்துக்காட்டு க. சச்சிதானந்தம் கூறிய இவ்வரிகள்: சாகும் போதும் tamil படித்து சாக வேண்டும், என் சாம்பலும் tamil மணந்து வேக வேண்டும் என்று அவர் கூறியுள்ளார். நம் tamil அன்னை காலத்திற்கேற்ப தம் வடிவங்களை மாற்றிக் கொண்டிருப்பவள். சங்கத்தமிழாக இருந்தவள் இன்று நவீன தமிழாக உலா வருகிறாள். இப்படி இருக்க சங்கத்தமிழனும் நவீன தமிழனும் சந்தித்தால் என்ன பேசுவார்கள் என்பதை நாடக வழியில் காண்போம்.
சங்க இலக்கியம் நம் பாட்டனார் தோப்பு, இடைக்கால இலக்கியம் நம் தந்தையார் தோட்டம், இக்கால இலக்கியம் நம் பூங்கா. தோப்பு தந்த நயன்களையும் தோட்டம் தந்த பயன்களையும் பூங்காவின் அழகையும் ஒன்று சேர்த்து உரைநடையின் அணிநலன்களாக தற்போது காணலாம். சங்கப்புலவர் ஒருவர் இயற்கை சூழ் இடம் ஒன்றில் அமர்ந்து எழுத்தாணி கொண்டு எழுதி கொண்டிருந்தார். அப்போது அவர் முன் ஒரு சிறிய கால இயந்திரம் ஒன்று தோன்றியது. அதிலிருந்து இன்றைய இணையத்தமிழன் ஒருவன் இறங்கி வருகிறான். அச்சமும் அதை விட வியப்பும் மேலோங்க பார்த்து கொண்டிருந்த சங்கப்புலவரின் கைகளை பற்றி, வணக்கம் ஐயா, நான் இணையத்தமிழன் வந்திருக்கிறேன்.
இணையத்தமிழனா? வியப்பு. உங்கள் வருகையை என் தோழர் குன்றூர் கிழாரிடம் கூற வேண்டும். அவர் உங்களைப் பற்றியும் உங்கள் ஊர்தியை குறித்தும் ஓர் ஆசிரியப்பா இயற்றி விடுவார்.
இருக்கட்டும் ஐயா, என்னிடம் தற்போது ஒரு மணி நேரம் மட்டுமே உள்ளது. அவரை பின்னர் ஒரு முறை பார்த்துக் கொள்கிறேன். இந்த ஒரு மணி நேரத்தில் tamil இலக்கியங்களின் வளர்ச்சி குறித்து உங்களிடம் உரையாட விரும்புகிறேன்.
கபிலரின் குறிஞ்சிப்பாட்டு பற்றியா, எம் போன்ற புலவரின் தன்னிச்செயல்கள் பற்றியா, யாது குறித்து?
புலவரே, உங்கள் காலத்து இலக்கிய படைப்புகளை எல்லாம் நாங்கள் சங்க பாடல்கள் என்று தொகுத்து வைத்துள்ளோம். அவை அனைத்தும் பாட்டும் தொகையுமாய் இணையத்திலும் நூறு விற்பனை நிலையங்களிலும் கிடைக்கின்றன.
இணையமா?
ஐயா, எங்கள் காலத்து இணையம் மற்றும் அறிவியல் கண்டுபிடிப்புகளை காண உங்களை பின்னர் ஒரு முறை நான் கூட்டிச் செல்கிறேன். தற்போது என்னிடம் கால வரையறை குறைவாக உள்ளது. அதனால் tamil இலக்கிய வளர்ச்சி குறித்து பேச விரும்புகிறேன்.
நீரும் பாக்கள் இயற்றுவீரா? அகமா புறமா? அகத்துள் உவமை மெய்ப்பாடு ஆகியவற்றை வைத்திருப்பீரா? நும் பாக்கள் ஆசிரியமா?
ஆசிரியப்பாவா? அதுவும் எழுத எங்களில் கொஞ்சம் பேர் இருக்கிறார்கள். எங்கள் காலத்தில் புது புது இலக்கிய வடிவங்கள் தோன்றியிருக்கின்றன. சங்க பாடல்களுக்கு பின் tamil இலக்கியம் அறலிலக்கியங்களாகி, சிற்றிலக்கியங்களாகி, காப்பியங்களாகி, சந்த கவிதைகளாகி, புது கவிதைகளாகி இப்போது நவீன கவிதைகளில் வந்து நிற்கிறது. உரைநடையோ கட்டுரை, புதினம், சிறுகதை என்று வளர்ச்சியடைந்துள்ளது.
உரைநடையா? தொல்காப்பியர் கூறுகிறாரே.
அதேதான், நீங்களும் நானும் பேசுகிறோமே, அதுதான் உரைநடை. பேசினால் உரையாடல், அதை எழுதினால் உரைநடை. பெரும்பாலும் நாங்கள் உரைநடை வடிவில்தான் இலக்கியங்களை படைக்கின்றோம்.
எம்முடைய பாக்களின் உக்திகளை நீவீர் பயன்படுத்துவீரோ?
என்ன அப்படி கேட்டுவிட்டீர்கள்? நீங்கள் தந்த உத்திகளில் சிலவற்றை நீங்கள் வைத்த பெயரிலும் சிலவற்றை நாங்கள் வைத்த பெயரிலும் பயன்படுத்துகின்றோம்.
மகிழ்ச்சி. உணர்ச்சிகளை காட்ட உவமை கொண்ட மொழிநடையே ஏற்ற கருவி. இவற்றை நீவிர் எப்படி பயன்படுத்துவீர்?
திருப்பரங்குன்றத்தின் அழகை பார்ப்பதற்கென்று இயற்கை பதித்து வைத்த இரண்டு பெரிய நிலை கண்ணாடிகள் போல் வடபுறமும் தென்புறமும் நீர் நிறைந்த கண்மாய்கள் என்று குறிஞ்சி மலர் என்னும் நூலில் நா. பார்த்தசாரதி உவமையை பயன்படுத்தியிருக்கிறார்.
அருமையான உவமையை கூறினீர். அடுத்து?
இன்னும் உண்டே. உங்களுக்கு 1000 ஆண்டுகளுக்கு பின் வந்த தண்டி என்பவர் உருவகத்தை உவமையும் பொருளும் வேற்றுமை ஒழிவித்து ஒன்றென மாட்டின் அஃது உருவகமாகும் என்று எழுதியிருக்கிறார். நாங்கள் உவமையை விட உருவகத்தை தான் அதிகமாக பயன்படுத்துகிறோம். முகநிலவில் வியர்வை முத்துக்கள் குதிர்த்தன என்று உருவகத்தை எழுதுகிறோம். களம்புக துடித்து நின்ற உனக்கு வெற்றி சாறு கிடைத்துவிட்டது, உண்டு மகிழ்ந்தாய், அதற்கு உன் புன்னகைதான் சான்று என்று எங்கள் காலத்தில் வாழ்ந்த அறிஞர் அண்ணா உருவகத்தை பயன்படுத்தியுள்ளார்.
விதவிதமான உவமைகளை நீங்கள் பயன்படுத்தியிருக்கிறீர்கள். அவற்றுக்கெல்லாம் பிற்காலத்தில் தோன்றிய இலக்கண நூல்கள் பெயர் வைத்திருக்கிறார்கள். உவம உருபு மறைந்து வந்தால் அதற்கு எடுத்துக்காட்டு உவமையணி என்று பெயர். புறந்தூய்மை நீரான் அமையும், அகந்தூய்மை வாய்மையால் காணப்படும். இந்த திருக்குறளில் உவம உருபு இல்லை. இதை நாங்கள் உரைநடையிலும் பயன்படுத்துகிறோம். இதை உரைநடையில் இணை ஒப்பு என்கிறோம். ஊர் கூடி செக்கு தள்ள முடியுமா என்று கேட்கிறார்கள். ஊர் கூடின பிறகுதான் செக்கு தள்ள வேண்டுமென்று காத்திருப்பவர்களின் காரியம் கைகூடாது. புரோகிதருக்காக அமாவாசை காத்திருப்பதில்லை என்று வே. ராமசாமி மழையும் புயலும் என்னும் நூலில் குறிப்பிட்டுள்ளார்.
என்ன செறிவு?
அஃறிணைப் பொருட்களையும் உயர்திணைப் பொருட்களாக கருதி கற்பனை செய்து எழுதுவோம்.
இது இலக்கணத்தில் உண்டு. தொல்காப்பியர் ஞாயிறு, திங்கள், நெஞ்சம் போன்ற அஃறிணைப் பொருட்களுக்குச் சொல்லுன போலவும் கேட்குவன போலவும் சொல்லியாங்கு அமையும். உயிரில்லாத பொருட்களுக்கு உயிருள்ளன போலவும் உணர்ச்சியில்லாத பொருட்களுக்கு உணர்ச்சி உள்ளன போலவும் கற்பனை செய்வதுண்டு எனக் குறிப்பிடுகிறார்.
நீங்கள் குறிப்பிட்ட இரண்டையும் நாங்கள் இலக்கணை என்கிறோம். இதற்கு எடுத்துக்காட்டாக எங்க கால திருவி கல்யாண சுந்தரனார் எழுதியுள்ளார். சோலையில் புகுவேன் மரங்கள் கூப்பிடும், விருந்து வைக்கும் ஆலமர நிழலில் அமர்வேன், ஆல் என் விழுதை பார், அந்த அரசுக்கு இஃது உண்டா என்னும், அரசு கண்ணீர்படும், யான் விழுதின்றி வானுற ஓங்கி நிற்கிறேன், என்னை மக்கள் சுற்றி செல்கிறார்கள் பார் என்னும், வேம்பு என் நிழல் நலஞ்செய்யும், என் பூக்களின் குணங்களை சொல்கிறேன் வா என்னும், அத்தி நாகை விழா மா வில்வம் ஆகிய மரங்கள் விழியாமல் இருக்குமோ, சிந்தனையில் அவைகளின் நுட்பங்கள் விளங்கும், மலை என்னை அடிக்கடி அழைக்கும், மலை மீது ஏறுவேன், மேலும் கீழும் பார்ப்பேன், சுற்றுமுற்றும் பார்ப்பேன், மனம் அமைதி எய்தும்.
எதுகையும் செயலில் வருமாயின் இனிய ஓசை இன்பம் விளையும். இவற்றினை நீவிர் உரைநடையில் பயன்படுத்துவீரோ?
ஆம், இதோ தென்றல் அசைந்து வரும் தென்றமிழ் நாட்டில் அமைந்த திருக்குற்றாலம் மலைவளம் படைத்த பழம்பதியாகும். அம்மலையிலே கோங்கும் வேங்கையும் ஓங்கி வளரும், குரவமும் முல்லையும் நறுமணம் கமழும், கோலமாமயில் தோகை விரித்தாடும், தேனுண்ட வண்டுக்கள் tamil பாடிசைக்கும். இத்தகைய மலையிலின்றி விரைந்து வழிந்திறங்கும் வெள்ளருவி வட்ட சுனையில் விழுந்து பொங்கும் பொழுது சிதறும் நீர்த்திவளைகள் மஞ்சினோடு சேர்ந்து கொஞ்சி குலாவும் என்று சொல்லின் செல்வர் ரா. பி. சேதுப்பிள்ளை தமிழின்பம் என்ற நூலில் எழுதியுள்ளார்.
அருமை. உணர்வு வெளிப்பாட்டிற்கும் சொல்லப்படும் கருத்திற்கு அழுத்தம் தரவும் நீவிர் வேறென்ன உத்திகளைப் பயன்படுத்துவீர்?
இதற்காக சொல்லையோ கருத்தையோ திரும்பி திரும்பி சொல்வதுண்டு. வாழ்க்கை நடத்துவதற்கு பொருட்கள் பல வேண்டும். அரிசி, காய், கனி முதலியவை வேண்டும். காசும் காகித நோட்டும் வேண்டும். இவற்றை ஆளும் அறிவும் வேண்டும் என்று எழுதியுள்ளார் மு. வரதராசனார் நாட்டுப்பற்று என்னும் கட்டுரையில்.
மிக சுவையாக உள்ளது. இன்னும் வேறென்ன உத்திகள்?
இருக்கின்றனவே. படிப்பவருக்கு முரண்படுவது போல இருக்கும். ஆனால் உண்மையில் முரண்படாத மெய்மையை சொல்வது முரண்படா மெய்மை என்கிறோம். இதோ அதற்கும் ஒரு எடுத்துக்காட்டு. இந்த உலகத்தில் பயம் என்ற ஒன்றிற்கு தவிர வேறு எதற்கு நாம் பயப்பட வேண்டும்?
மேலும்
முரண்பட்ட சொற்களை சேர்த்து எழுதுவர். கலப்பில்லாத பொய். இதை சொல்முரண் என்பர். சொல்லும் கருத்தில் அழுத்தம் கொடுப்பதற்காக எதிரும் புதிருமான சொற்களை சேர்த்து எழுதுவர். இதை எதிரிணை இசைவு என்கிறோம். குடிசைகள் ஒரு பக்கம், கோபுரங்கள் மறுபக்கம். பசித்த வயிர்கள் ஒரு பக்கம், புளிச்ச ஏப்பக்காரர்கள் மறுபக்கம். மெலிந்த எலும்புக்கூடுகள் ஒரு பக்கம், பருத்த தொந்திகள் மறுபக்கம். கேடுகெட்ட சமுதாயத்தில் என்றைக்குத்தான் விமோசனம்? தோழர்களே, சிந்தியுங்கள் என்கிறார் தோழர் ப. ஜீவானந்தம்.
கேட்கும் பொழுதே சிலிர்ப்பு உண்டாகிறது.
புலவரே, இதையும் கேளுங்கள். தனியே விடை தர வேண்டிய தேவையில்லாமல் கேள்வியிலேயே பதிலிருப்பதைப் போலவும் எழுதுவோம். இது உணர்ச்சி வெளிப்பாட்டுக்கு உதவக்கூடியது. அவர் பேசாத நாள் உண்டா? குரல் கேட்காத ஊர் உண்டா? அவரிடம் சிக்கி திணறாத பழமை உண்டா? எதை கண்டு அவர் திகைத்தார்? எந்த புராணம் அவரிடம் தாக்குதலை பெறாதது? எனவேதான் பெரியாருடைய பெரும்பணியை ஒரு தனி மனிதனின் வாழ்க்கை வரலாறு என்றல்ல, ஒரு சகாப்தம், ஒரு காலகட்டம், ஒரு திருப்பம் என்று கூறுகிறேன் என்று அறிஞர் அண்ணா பெரியாரை பற்றி கூறியது இது. எப்படி இருக்கிறது ஐயா?
உணர்ச்சி பெருவெள்ளம். இதன் உச்சநிலைதான் என்ன?
உச்சநிலைதானே இருக்கிறதே. சொல்லையோ கருத்தையோ அடுத்தடுத்து வைக்கும் கூறும் முறையிலே உள்ள சிறப்பு தான் அது. இந்தியா தான் என் மோட்சம், இந்தியாவின் நன்மைதான் என் நன்மை, இந்தியா தான் என் இளமையின் மெத்தை, என் யவனத்தின் நந்தவனம், என் கிழக்காலத்தின் காசி என்று பாரதி என்னும் தமிழ் கவிஞர் நம் நாட்டை உயர்த்தி கூறுகிறார்.
மிக்க மகிழ்ச்சி. நீங்கள் tamil உரைநடையின் செழுமையைப் பற்றி கூற கூற எனக்கு அதை படிக்க வேண்டும் என்று விரும்புகிறேன்.
அதற்கென்ன புலவரே, நான் அடுத்த முறை வரும்பொழுது என் மடிக்கணினியில் உள்ள இலக்கியங்களை உங்களுக்கு தருகிறேன், பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இப்போது நேரமாகிவிட்டது, போய் வருகிறேன் புலவரே.
போய் வாரும். மடிக்கணினி என்று ஏதோ கூறினாரே, அது என்னவென்று கேட்பதற்குள் பறந்து விட்டாரே.
நாடகத்தை பார்த்து மகிழ்ந்திருப்பீர்கள் என்று நம்புகிறேன். இந்த நாடகத்தின் மூலம் பல்வேறு இலக்கிய உத்திகளையும் தெரிந்திருப்பீர்கள். tamil மொழி என்பது இந்தியாவில் மட்டும் பேசப்படும் மொழி அல்ல, பல்வேறு நாடுகளிலும் பேசப்படும் மொழியாகும். இதற்கு ஜி.யு. போப் கூறிய சில வரிகள்: என் கல்லறையில் ஒரு tamil மாணவன் உறங்கிக் கொண்டிருக்கிறான் என்று எழுதுங்கள் என்றார். பல மொழி அறிஞராலும் பேசப்படும் தாய்மொழியாக tamil மொழி வளர்ச்சிக்காக மாணவர்களாகிய நாம் பாடுபடுவோம் என்று கூறி விடைபெறுகிறேன்.